தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வெற்றி வேட்பாளருமான அருமை தம்பி ரா சத்யன் அவர்கள் இரட்டை இலை சின்னத்திலே இங்கே போட்டியிடுகிறார். அவருக்கு உங்கள் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்பதற்காக சமத்துவ மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் நம்முடைய சுப்ரீம் சார், அன்புக்கும் இந்த மரியாதைக்குரிய நம்முடைய அருமை அண்ணன் புரட்சி தலைவர், புரட்சி தலைவர் அம்மாவுடைய அன்பை பெற்றவர், அவர் இன்றைக்கு நம்முடைய ராஜ் சத்யன் அவர்களுக்காக வாக்கு கேட்பதற்காக madurai க்கு வந்திருக்கிறார்.
ஒரு நல்ல வல்ல வல்லவனான பண்புள்ள ஒரு தம்பிதான் நமது ராஜ் சத்யன் அவர்கள். ராஜ் சத்யன் அவர்கள் இங்கு தொகுதியின் வேட்பாளராக நிற்பதை பார்க்கும்போது பல தொகுதிகளுக்கு சென்று வந்தாலும் அனைத்து தொகுதியிலும் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியாம் தேசிய ஜனநாயக கூட்டணியைச் சேர்ந்தவர்கள் தான் வெற்றி பெறப் போகிறார்கள் என்ற எண்ணம் தான் வலிமையாக இருக்கிறது என்பதை உங்களுடன் பகிர்ந்து கொண்ட அதே சூழ்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அதிகமான இளைஞர்கள் நாடு இந்தியா என்று கருத்து கணிப்புகள் சொல்லும் போது அந்த இளைஞர்களை வழிநடத்துதல் மிக அவசியம் என்ற அடிப்படையிலே இங்கு ஒரு இளைஞன் உங்களுக்கு வேட்பாளராக கிடைப்பது சால சிறந்தது. அவர் ஒரு வீடியோ கிளிப்பை பார்த்தேன். சத்யன் அவர்கள் என்னெல்லாம் செய்ய போகிறார்கள், எப்படி பேசுகிறார்கள், மக்களுக்கு எப்படி சேவை செய்ய வேண்டும், பண்பும் அன்பும் நிறைந்த ஒரு வேட்பாளராகத்தான் நான் சத்யன் அவர்களை பார்க்கின்றேன். தமிழகத்தை உருவாகின்ற கூட்டணியை நீங்கள் பார்க்க வேண்டும். இந்த கூட்டணி இரண்டாயிரத்தி பதினோரு சட்டமன்ற தேர்தலிலே மாண்புமிகு முன்னாள் முதல்வர் புரட்சி தலைவி அவர்கள் சட்டமன்றத்தை கொடுத்த வாக்குறுதி எல்லாம் சட்டமன்ற தேர்தலிலே கொடுத்த வாக்குறுதி எல்லாம் நிறைவேற்றிய ஒரு முதல்வராகத்தான் மறைந்த முன்னாள் முதல்வர் புரட்சி தலைவர்கள் நம்ம இன்னும் நின்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக மக்களுக்காக பல திட்டங்களை வகுத்து மக்களுக்காக நான் என்று உறுதியோடு பயணித்த ஒரு முதல்வர் தான் நமது முன்னாள் முதல்வர் மறைந்த புரட்சி தலைவி அவர்கள். புரட்சி தலைவர் மக்களுக்காக நான் என்ற அடிப்படையிலே பல நல்ல திட்டங்களை, சீரிய திட்டங்களை தொலைநோக்கு சிந்தையுடன் அறிவித்தது மட்டுமல்லாமல், வாக்குறுதி கொடுத்தது மட்டுமல்லாமல் அதை நிறைவேற்றிய ஒரு மாநில முதல்வர் இருந்தார் என்று சொன்னால் அது புரட்சி தலைவி அவர்கள் தான். ஆக பல திட்டங்கள், கல்வி என்று எடுத்துக்கொண்டால் வருங்காலத்திலே போட்டிகள் நிறைந்த உலகத்திலே நம் மாணவ மாணவிகள் எவ்வாறு பயணிக்க வேண்டும் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு இந்தியாவிலே முதன் முறையாக மாணவர்களுக்கு மடிக்கணினி கொடுத்த தலைவி என்று சொன்னால் அது புரட்சி தலைவி அவர்கள் தான். ஆக பல திட்டங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம், நேரம் இருக்காது. திருமணத்திற்கு உதவி, மகப்பேர் விடுப்பு என்று பல விதமான உதவிகளும் சரி, மக்கள் நல பணிகள் அனைத்தும் செய்தவர் புரட்சி தலைவி அவர்கள். பல கருத்துக்கள் கொண்ட பல்வேறு கருத்துக்கள் கொண்ட, பல்வேறு கொள்கைகள் கொண்ட, கோட்பாடுகளை கொண்ட, மாறுபட்ட கருத்துக்களை கொண்டவர்கள் கூட இன்று ஒன்றாக சேர்ந்திருக்கிறார்கள், ஒருங்கிணைந்திருக்கிறார்கள், ஒற்றுமையுடன் இந்த மெகா கூட்டணியிலே சேர்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மத்தியிலே ஒரு நிலையான ஆட்சி, மத்தியிலே ஒரு வலுவான ஆட்சி, மத்தியிலே ஒரு பெரும்பான்மையான ஆட்சி உருவாக வேண்டும் என்ற ஒற்றை கருத்திலே உருவாக்கப்பட்ட கூட்டணி தான் இந்த மெகா கூட்டணி. அதுவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடைத்த முதல் வெற்றி என்று நான் சொல்வேன். இதை பார்த்தோன்னே ஸ்டாலினுக்கு பயம் வந்துருச்சு, அச்சம் வந்து விட்டது. அவர் கருத்துக்களையோ செய்திகளையோ இந்த ஆட்சியை பற்றிய குறை சொல்லி எங்க பேசல. எந்த ஒரு இடத்திலும் ஸ்டாலின் அவர்கள் இந்த ஆட்சியின் குறை சொல்லியிருக்கிறாரா? விலைவாசி உயர்ந்து விட்டதுன்னு சொல்லியிருக்காரா? இல்ல. மின்சார வெட்டு சொல்லியிருக்காரா? இல்ல. ஏன்னா அது அவங்க ஆட்சி காலத்துல இருந்துச்சு. பன்னெண்டு மணி நேரம் பதினாலு மணி நேரம் மின்வெட்டு இருந்தது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில. இதெல்லாம் சொல்லல, சொல்ல முடியல. காரணம், சிறந்த ஒரு ஆட்சி தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது என்ற காரணத்தினால்தான் அதெல்லாம் சொல்லல. அதை விட்டு விட்டு தனி நபர் விமர்சனத்தில் ஈடுபட்டுக் கொண்டு அவங்க சொல்றது இது சந்தர்ப்பாத கூட்டணி என்று சொல்கிறார்கள். எது சந்தர்ப்பாதம் என்று சொல்லிவிட்டு நான் விடைபெற ஆசைப்படுகின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி நான்கு வரை பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இருந்தார்கள். அப்ப அவங்களுக்கு அது மதவாத கட்சி என்று அவர்களுக்கு தெரியவில்லையா? அப்பொழுது அது மதவாத கட்சியாக அவருக்கு தெரியாத காரணத்தினால் கூட்டணி இருந்தாங்க. ஏன் இருந்தாங்க? அங்க மந்திரி சபையிலே சிறப்பான மந்திரி பதவிகளை பெற்றுக் கொள்ள வேண்டும், அவர்கள் குடும்பம் சிறப்பாக இருக்க வேண்டிய அடிப்படையிலே தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் அங்க இருக்காங்க. முரசொலி மாறன் அவர்கள் மறைந்த உடனேயே பாரத பிரதமராக இருந்த வாஜ்பாய் அவர்கள் வருகிறார்கள். இரங்கல் தெரிவித்து சென்ற உடனேயே உடனே கூட்டணியை மாத்துறாங்க. காங்கிரஸ் கூட்டணியில ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும். இந்த ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து இருக்கும்போது அந்த பத்தாண்டு கால ஆட்சி. அப்ப மொத்தம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து பதினைந்து ஆண்டுகள் ஆட்சி பொறுப்பிலே மத்தியிலே சுகத்தை அனுபவித்தவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம். சிந்திச்சு பாருங்க, அந்த பதினைந்து ஆண்டுகள் என்ன செஞ்சிருக்காங்க நாட்டுக்கு? பட்டியலிட்டு சொல்கிறேன் காங்கிரஸ் கட்சி இவர்கள் செய்த ஊழல்களை. ரெண்டாயிரத்தி ஆறு அகஸ்டா வெஸ்டர்ன் ஹெலிகாப்டர் ஊழல் இருநூறு மில்லியன் டாலர். கணக்கு போட்டு பார்த்தா கூட தெரியல எவ்வளவு ரூபாயில வருதுன்னு. உடனே ரெண்டு வருஷம் ரெண்டாயிரத்தி எட்டு காற்றை கூட காற்று அலைகளை கூட காசாக்க முடியும் என்று சொல்லி டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி ஊழல் செய்தது யார்? திராவிட முன்னேற்ற கழகம். பார்த்துக் கொண்டு இருந்தது யார்? காங்கிரஸ் ஆட்சி. ரெண்டாயிரத்தி பத்துல காமன்வெல்த் போட்டி வைக்கிறாங்க, காமன்வெல்த் கேம்ஸ் எழுபதாயிரம் கோடி ஊழல் செய்திருக்கிறார்கள். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு கோல்கேட் நிலக்கரி ஊழல், அது ஒருபுறம் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் கோடி ஊழல். ஆக ஊழல் மிகுந்த கட்சியாக பேசா மடந்தையாக இருந்தவர் தான் மன்மோகன் சிங் அவர்கள். பேச விடல அவரை. ஏன் பேச விடல? இந்த மாதிரி கொள்கைக்கு இல்லாமல், கோட்பாடு இல்லாமல், மக்களுக்காக பணி செய்யாமல் தமக்காக படிக்கணும், நமக்கு லாபம் வரணும் என்று பயணிக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை போன்ற சிலர் இந்த ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்த காரணத்தினால் ஊழல் மிகுந்த ஒரு ஆட்சியாக இன்றும் தொடர்கிறது. இப்ப தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்காங்க, ஆறாயிரம் ரூபாய் கொடுக்க போறாங்களாம்.
ஐயா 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 அஞ்சு கோடி பேர் ஏழை மக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய். நான் கணக்கு போட்டு பார்த்தேன். அந்த ஆறாயிரம் ரூபாய்னா ஆண்டுக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய். அப்ப அந்த அஞ்சு கோடி பேர் எவ்வளவு ஆச்சுன்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி. சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதர சகோதரிகளே. கல்வி, சுகாதாரம், விவசாயம் என்ற அடிப்படையில் மத்திய பட்ஜெட்டுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி ரெண்டு லட்சத்தி பதிமூணாயிரம் கோடி. ரெண்டு லட்சத்தி பதிமூணாயிரம் கல்வி, சுகாதாரம், விவசாயத்துக்கு தேவைப்படுகிறது. நீங்கள் ஐந்து கோடி மக்களுக்கு மூணு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி எங்கிருந்து கொடுக்க போறீங்க? கொடுப்பீங்க. எப்படி கொடுப்பீங்க தெரிஞ்சு போச்சு. டூ ஜி ஸ்பெக்ட்ரம் அடிச்சு இந்த கொள்ளை அடிச்ச பணத்தை வேணா கொடுப்பீங்க. மத்தியிலே பணம் இல்லை, அங்க வச்சு கொடுக்க முடியாது. ஆனா இதை கொடுக்க முடியும் என்று சிதம்பரம் சொல்கிறார். ஆக மத்தியிலே ஒரு சிறந்த வலுவான ஆட்சி அமைய வேண்டும். மோடி அவர்கள் ஆட்சி அமைய வேண்டும். நீங்க புல்வாமா தாக்குதல் பார்த்தீங்க. உடனடியாக தாக்குதல் செய்து விமானப்படை வீரர்களை வைத்து நமது நாற்பத்தி எட்டு ராணுவ வீரர்கள் மாண்ட உடனேயே விமான தாக்குதல் நடத்தி தீவிரவாதத்தை ஒழிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலும் ஒருபுறம் பாகிஸ்தான், ஒருபுறம் சீனா, ஒருபுறம் தீவிரவாதம், இதையெல்லாம் சந்தித்துக் கொண்டிருக்கிற சூழலிலே எதிர்கொள்கிற சக்தி ஒன்று உருவாக வேண்டும் என்ற எண்ணத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களை உருவாக்கின்ற இந்த மெகா கூட்டணி வெற்றி பெற்றாக வேண்டும். ஒரு இளைஞனை உங்கள் வேட்பாளர் கிடைத்திருக்கிறார். எனக்கு இருபத்தஞ்சு வயசு தான், முப்பத்தாறு வயசு, இவ்வளவுதான் வித்தியாசம். ஆக பெருமைப்படுகிறேன். ஒரு இளைஞன் வரும்போது அந்த இளைஞனின் சிந்தனைகள் வேறுவாறு இருக்கும். அந்த சிந்தனைகள் தொலைநோக்கு சிந்தனையுடன் மக்களுக்காக சிறந்த சிந்தனைகளை ஆழமாக பதிக்கின்ற ஒரு நல்ல வேட்பாளர் அன்பு சகோதரர் ராஜ் சத்யன் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெறச் செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு சிரம் தாழ்த்தி வேண்டி பாதம் தொட்டு வணங்கி விடைபெறுகின்றேன். ஜாதி மத மொழி பேதமற்ற புதிய சமுதாய தூர பாடுபட கேட்டுக்கொண்டு சிறந்த வரவேற்பளித்த அனைத்து சொந்தங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.